பாலஸ்தீனத்துல இஸ்ரேலிய ராணுவம், சாரி இஸ்ரேலிய கூலிப்படை பயங்கரவாத ராணுவம் காசா மேல இன அழிப்பு யுத்தத்தை ஆரம்பிச்சு இன்றோட 613வது நாளா இருக்குது. ஸோ இந்த யுத்தத்தை இப்ப வரைக்கும் யாராலையுமே நிப்பாட்ட முடியலன்றதுதான் கசப்பான உண்மையாகவும் இருக்குது. அமெரிக்கா வந்து இந்த யுத்தத்தை தலையிட்டு நிப்பாட்டும், டொனால்ட் ட்ரம்ப் வந்து நிப்பாட்டிடுவான், அறுத்துருவான், கிழிச்சிருவான் இந்த ஷைத்தான் டொனால்ட் ட்ரம்ப்னு சொல்லிட்டு உலக மக்களே நம்ப வச்சான். நம்ப வச்சு மாறி மாறி பாலஸ்தீனியர்கள் முதுகுல தான் குத்துனான், அந்த அப்பாவிகள் முதுகுல தான் குத்துனான் இந்த டொனால்ட் ட்ரம்ப். நமக்கு போக போக தான் தெரிஞ்சது இந்த யுத்தத்தை நடத்துறதே டொனால்ட் ட்ரம்ப் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்ப பாலஸ்தீனத்திற்கு ஆதரவா ஏதாவது தீர்மானங்கள் ஐநால வந்துச்சு அப்படின்னா வீட்டோ என்ற ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி எப்போதுமே அந்த அதிகாரமே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவா எந்த ஒரு தீர்மானமும் வரக்கூடாதுன்றதுல டொனால்ட் ட்ரம்ப் அவங்க அமெரிக்கா முழுக்க முழுக்க அதுல கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. இது வந்து இப்ப போக போக அமெரிக்கா என்ற ஒரு நாடு இஸ்ரேலோட கூலிப்படையா தான் அவனுங்க செயல்படுறாங்க. நம்ம என்ன நினைச்சோம், அமெரிக்காவோடைய கூலிப்படை தான் இஸ்ரேல் நினைச்சோம். ஆனா அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க இஸ்ரேலோட கூலிப்படையா தான் அமெரிக்கா செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் எல்லாம் அந்த இஸ்ரேலுக்கு அடிவருடியா இருக்கிறானுங்கிறதான் பார்க்க முடியுது. இந்த நேரத்துல எவ்வளவு வீரவாசனம்லாம் விட்டான் இந்த ஷைத்தான் டொனால்ட் ட்ரம்ப், நான் இந்த யுத்தத்தை நிறுத்திடுவேன், புடுங்கிடுவேன், கிழிச்சிருவேன்னு சொன்னான். எதுவுமே பண்ணல. அந்த காசா மக்களை நம்பி ஏமாந்தனா முதுகுலே குத்துனான்றதுதான் இப்ப வரைக்கும் அவன் பண்ணியிருக்கிறான். இதை தவிர்த்து டொனால்ட் ட்ரம்ப் எதுவுமே பண்ணல. சரி, நம்ம அரபு நாடுகளுக்கு வருவோமே. அரபு நாடுகள் ஏதாவது இந்த யுத்தத்தை நிறுத்தக்கூடிய அந்த இடங்கள்ல இருக்கிற இந்த அரபு நாடுகள் ஏதாவது ஒரு முனைப்பு காட்டுனுச்சு அப்படின்னா இப்போ வரைக்குமே கிடையாது. அந்த மக்களுக்கு உணவு கூட கொடுக்கறதுக்கு அந்த அவர்கள் யாருமே இப்போ வரைக்கும் முனைப்பு காட்டல. மாறாக சவுதியோட அரசர் சல்மான் என்ன பண்றான்னா, சவுதியில நம்முடைய புனிதமான சவுதியில அங்க மதுபான கடைகளை ஓபன் பண்றதுக்கான இன்னைக்கு வேலைகளை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். மேலதிகமா இந்த சவுதி, இந்த கத்தார், UAE இவனுங்க எல்லாம் என்ன பண்றானுங்க, பல ட்ரில்லியன் கணக்கான முதலீடுகளை இன்னைக்கு அமெரிக்கா மேல பண்ணி பொருளாதாரத்துல கீழே கிடக்கிற அமெரிக்காவை இன்னைக்கு தூக்கி மேல விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த அரபு நாடுகள். பல ட்ரில்லியன் கணக்கான முதலீடுகள் அமெரிக்காவில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த யுத்தத்தை நடத்துறதே அமெரிக்காக்காரனுங்க தான், ட்ரம்ப் தான். ஸோ அவனுங்களுக்கு தூக்கி விடுறதுக்காக இன்னைக்கு அடிவருடிகள் வேலையை இவனுங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க அரபு அடிமை நாடுகள். காசா யுத்தத்துல ஏதாவது ஒரு யுத்தத்தை நிப்பாட்டணும் அப்படின்ற முனைப்பை எந்த அரபு நாடுகளும் காட்டலன்றதுதான் மேலும் மேலும் கசப்பான உண்மையா இருக்குது. ஸோ இந்த நிலையில காசால கடந்த 24 மணி நேரத்துல 67 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மேலதிகமா 100 பேருக்கு மேல படுகாயம் அடைஞ்சிருக்காங்கன்ற செய்திகள் இன்னைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கொல்லப்பட்டவர்கள் அனைவருக்குமே உயர்தர ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்தர சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷால்லா எல்லாருமே இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. நம்மளால அது மட்டும் தான் பண்ண முடியும். இனிமே எந்த ஒரு அரபு நாடுகளையும் நம்பியும் காசா மக்கள் இல்லை. நம்ம அந்த மக்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்வோம். அதை மட்டும் நம்ம விட்டுற வேணாம் இன்ஷால்லா. அதை மட்டும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இந்த நிலையில காசா மக்களை நாங்களே பாதுகாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஹமாஸ் இன்றுமே தரமான பதிலடிகளை அங்க இருக்கிற இஸ்ரேலிய துருப்புகள் மேல கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்னைக்கு நிறைய தாக்குதல்கள் நடத்திருக்கிறாங்க.
கான்யூனிஸ் பகுதிகளில் அல் அக்ஸா படைப்பிரிவினர், இவங்க யாருன்னா ஹமாஸினுடைய ஒரு துணை படைப்பிரிவினர் தான் இந்த அல் அக்ஸான்றவங்க. இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, கான்யூனிஸோட கிழக்கு பகுதிகளில் 2 படைகள் மேல மோட்டார் குண்டு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அந்த மோட்டார் குண்டு தாக்குதல் நடத்தின உடனே உடனே அந்த இடத்துல இருந்து தெரிச்சு ஓடி இருக்கிறானுங்க இந்த இஸ்ரேலிய கோழைகள் ராணுவம். நீங்க ஹமாஸ் அடிச்சு ஓட விட்டுருக்கிறாங்க. ஸோ உடனடியா அந்த இடத்துக்கு இஸ்ரேலோட பேக்கப் ஃபோர்ஸஸ் அவர்களும் வந்திருக்கிறாங்க. அந்த பிணங்களை அள்ளி கொண்டு போறதுக்காக அந்த அவர்கள் மேலே இன்னைக்கு RPG shell வகையான வெடிகுண்டு தாக்குதல்களை அந்த அந்த இஸ்ரேலிய துருப்புகள் மேலே இன்னைக்கு நடத்திருக்கிறாங்க. அங்கேயும் பல பேர் கொல்லப்பட்டிருக்கலான்ற செய்திகள் வந்திருக்குது. இரண்டாவது தாக்குதல் எங்க நடத்திருக்காங்க அப்படின்னா காசால சுஜாயியா பகுதிகளில் நடத்திருக்கிறாங்க. இங்க யாரு களம் இறக்கப்பட்டா அப்படின்னா ஹமாஸினுடைய ராணுவ பிரிவா இருக்கிற அல்கசாம் பிரிகேட். இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒரு சுரங்க பாதை கிட்ட எல்லா இஸ்ரேலிய துருப்புகளையும் வர வச்சு அந்த சுரங்க பாதையை இன்னைக்கு வெடிக்க வச்சிருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு 10 இஸ்ரேலிய துருப்புகளை கொன்னு கருவறுத்திருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. சோ இதை இரண்டாவது தாக்குதலை நடத்திருக்கிறாங்க. மேலதிகமா நார்த் காசால 2 புல்டோசர்களை அழிச்சிருக்கிறாங்க. கான்யூனிஸ் பகுதிகளில் 2 புல்டோசர் அழிச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து அதே கான்யூனிஸ் பகுதிகளில் ஒரு மெர்கவா டேங்க் ஒன்று வந்திருக்குது. அந்த மெர்காவா டேங்கையுமே இன்னைக்கு அழிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஹமாஸ் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு தரமான தாக்குதல்களை இன்னைக்கு ஹமாஸும் இஸ்ரேலிய துருப்புகளை வச்சு செய்ய செய்யும் செஞ்சிருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு ஒரு 4 புல்டோசர்கள் அழிச்சிருக்கிறாங்க, 25 இஸ்ரேலிய துருப்புகளை கொண்டு இருக்கிறாங்க, ஒரு மெர்கவா டேங்க் அழிச்சிருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. எப்படியும் இன்னைக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பை இஸ்ரேலிய துருப்புகளுக்கு, இஸ்ரேலிய வெறிபிடித்த நாய்களுக்கு, இஸ்ரேலிய கோழைகளுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பலத்த அடியை கொடுத்திருக்காங்க ஹமாஸ்ன்ற செய்திகளை பார்க்க முடியுது. இந்த நிலையில நம்ம ஒரு செய்தியை நம்ம தொடர்ந்து நம்ம காணொலியில பார்த்து வருவோம். என்னன்னா, இந்த ஒரு கப்பல் ஒன்று இத்தாலியிலேருந்து கிளம்புனுச்சுல, ஃப்ரீடம் ஃப்ளோட்டியா அமைப்பை சேர்ந்த மேடலின் அப்படின்ற ஒரு கப்பல் வந்து இத்தாலியிலேருந்து கிளம்புனுச்சு. காசா மக்களுக்கு நாங்கள் உணவு கொடுக்க போறோம், ஏன்னா காசாவை ஒட்டு மொத்தமா சுத்தி வளைச்சிருக்கிறாங்க, உணவு கொடுக்காம பட்டினி போட்டு அந்த மக்களை சாவடிக்கிறாங்க, அப்ப நாங்க கடல் வழியா வந்து கொடுத்துட்டு போறோம், தரை வழியை தானே இவங்க முற்றுகையிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கப்பல் கிளம்பி வந்தது. நம்ம கூட போன காணொலியில பார்த்தோம், அந்த கப்பலை நேத்தியே சிறை பிடிச்சிட்டாங்க. இஸ்ரேலிய துருப்புகள் எல்லாமே அந்த கப்பலை சுற்றி வளைச்சு அந்த 12 பேரையும், அந்த தன்னார்வலர்கள் 12 பேரையும் காசா மக்களுக்கு உணவு கொண்டு போறோம்ன்ற சொன்ன அந்த 12 அப்பாவிகளையும் இன்னைக்கு கைது செஞ்சு இஸ்ரேலோடைய ஆஸ்தோது துறைமுகத்துக்கு கொண்டு போயிருக்காங்கன்ற செய்திகள் பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலையில என்ன பண்றான்னா, அந்த பென்கவிர் அவன் ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி, நம்ம பல காணொலியில பார்த்துருக்கிறோம். இஸ்ரேல்ல இருக்கிற மிகப்பெரிய தீவிரவாதிகள்ல இவனும் ஒருத்தவன். இவன் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறான், ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறான். அதாவது இந்த கப்பல்ல வந்த அந்த 12 தன்னார்வலர்களும் காசா மக்களுக்கு உணவு கொண்டு போறோம்னு சொன்னாங்களே, இவங்க எல்லாரையுமே நாங்க வந்து ஆல்ரெடி நாங்க அவங்க நாட்டுக்கு நாடு கடத்த போறோம்னு சொல்லியிருந்தான். ஆனா அதை அவன் பண்ணாம என்ன பண்ணிருக்கிறான், அந்த 12 பேரையும் தனித்தனி சிறை செல்கள்ல தனித்தனி இடத்துல இன்னைக்கு சிறைப்பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறது செய்திகள் வந்திருக்குது. மேலதிகமா அவர்கள் கிட்ட இருக்கிற எந்த விதமான பாலஸ்தீன அடையாளங்களும் இருக்கக்கூடாது, இனிமேல் அதுலேருந்து அவங்க ரிமூவ் பண்ணுங்க, அகற்றிடுங்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஆர்டரை அங்க இருக்கிற இஸ்ரேலிய துருப்புகளுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கான் இந்த உலக மகா ஷைத்தான் பென்கிவிர். மேலதிகமா இவங்களை, அதாவது இவங்களை கலாய்க்கிற விதமா, அதாவது இந்த கப்பல்ல வந்த 12 பேரையும் கலாய்க்கிற விதமா அங்க இருக்கிற இஸ்ரேல்ல இருக்கிற சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் என்ன பண்றாங்க, இவங்களை கலாய்க்கிற மாதிரி பல விதமான வீடியோக்கள்லாம் எடுத்து போடுறாங்க. நம்ம என்ன நினைச்சோம், இஸ்ரேல்ல ஏதோ கொஞ்சம் நெஞ்ச தீவிரவாதி இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இஸ்ரேல் முழுக்க முழுக்க ஒரு தீவிர, அது எப்படிங்க ஒரு நாடே தீவிரவாதி நாடா இருக்க முடியும்? அங்க இருக்கிற ஏதோ மக்கள் தீவிரவாதியா இருக்கலாம், அங்க இருக்கிற சின்ன குழந்தையிலிருந்து வயதான முதியவர் வரை இவர்கள் எல்லாமே ஒரு தீவிரவாத சிந்தனையில தான் இருக்கிறாங்க. காசா மக்களை அழிச்சு கொல்லணும், அவங்க அழிக்கிறத பத்தி சந்தோஷப்படுற அந்த சைக்கோ மனநிலையில தான் இஸ்ரேல் என்ற ஒரு தீவிரவாத நாடே இருக்குதுன்றதான் நம்ம பார்க்க முடியுது. இந்த நிலையில மக்களுக்கு உணவு கொண்டு வரோம்னு சொன்ன இந்த 12 பேரையும் இன்னைக்கு கைது பண்ணி தனித்தனி சிறைச்சாலையில வச்சிருக்காங்கன்ற கஷ்டத்திற்குரிய செய்தி வந்திருக்குது. இவங்க இந்த ஒரு விஷயத்துல ஜெயிச்சிட்டாங்க. என்னன்னா, இவங்க உணவு கொண்டு போயிருந்தா கூட இது பேசப்பட்டிருக்குமான்னு தெரியல. இப்ப இவங்க எல்லாரையும் சிறைப்படுத்தி வச்சோன்னா பல நாடுகள் கண்டனங்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அயர்லாந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து இந்த கப்பல் வந்து அமைதியின் சின்னம், இதை நீங்க இன்னைக்கு சீர்குலைச்சிட்டீங்க, அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அயர்லாந்து கண்டனங்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஒரு படி மேல போய் ஸ்பெயின் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேலோட பிரதிநிதியை ஸ்பெயினுக்கு வர வச்சு இன்னைக்கு அவங்கள தலையிலேயே ஒரு கொட்டு கொட்டி அனுப்பியிருக்கிறாங்க. ஏன்டா எவ்வளவு பெரிய விஷயம் பண்றீங்க, அந்த மக்களுக்கு உணவு கொடுக்காம சாவடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஸ்பெயின் வந்து பிரதிநிதி, இஸ்ரேலோட பிரதிநிதியை வர வச்சு நீங்க தலையிலேயே அரைஞ்சு அனுப்பியிருக்கிறாங்க. இன்னைக்கு பிரான்சும் கண்டன அறிக்கைகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி உணவு பொருள் கொண்டு வரவங்கெல்லாம் தடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி பிரான்சும் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் தான் இன்னைக்கு ஒரு மெயின் விஷயம் இருக்குது. அதாவது இந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டியால பயணிச்ச இந்த 12 தன்னார்வலர்களுமே ஒரு பொலிட்டிஷியன் இருக்கிறாங்க, பல விதமான சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இருக்கிறாங்க. எல்லாருமே இந்த 12 கப்பல்ல உள்ளவங்க, யாருமே சாதாரண மனுஷன் கிடையாது, எல்லாருமே சொசைட்டில ஒரு பெரிய இடத்துல இருக்கிறவங்க தான். ஸோ இன்னைக்கு இவங்க ஏற்படுத்தின ஒரு தாக்கம் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, துனிசியான்ற ஒரு நாடு வரைக்கும் போயிருக்குது. அதாவது இனிமேல் வந்து இந்த போற அரபு நாடுகள் நிப்பாட்ட போறது இல்ல, மற்ற அரபு நாடுகள் உலக நாடுகள் யாருமே நிப்பாட்ட போறது இல்ல, பொதுமக்கள் தான் இறங்கி நிப்பாட்ட போறாங்கன்றதுதான் இந்த சம்பவத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. என்னன்னா, இந்த துனிசியா நாடு இருக்கு பாத்தீங்களா, இந்த துனிசியா நாடுல என்ன பண்ணிருக்காங்க, இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. பொதுமக்கள் அப்புறம் வந்து பல விதமான பொலிட்டிஷியன்ஸ் இவர்களோட உதவியோட இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அந்த ஆர்ப்பாட்டத்துல மிக முக்கியமான தீர்மானத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த துனிசியா நாடு. என்னன்னா, கிட்டத்தட்ட 9 பஸ்ஸுகள், 9 பஸ் நிறைய உணவுப் பொருட்களை எடுத்துட்டு இன்னைக்கு காசாவுடைய கான்யூனிஸ்ட் பகுதிகள் நாங்கள் போய் கொண்டு சேர்க்க போறோம், அந்த மக்களுக்கு உணவு கொடுக்க போறோம் அப்படின்றத அந்த கூட்டத்துல இருந்து இன்னைக்கு முடிவா எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டியா கப்பல்ல ஆரம்பிச்சது இப்ப இந்த ஒரு நாட்டோடைய மக்கள் எல்லாமே சேர்ந்து 9 பஸ்ல உணவுப் பொருட்களை சேர்த்துக்கிட்டு மேலதிகமா 1000 பேர் பாதுகாப்புக்கு, 1000 பேர் பாதுகாப்புக்கு இன்னைக்கு லிபியா வழியா எகிப்து போயிட்டு எகிப்துல இருந்து காசாக்குள்ள நுழையிறதா பிளான் போட்டிருக்கிறாங்க. அதாவது பாத்துக்கோங்க, துனிசியால இருந்து லிபியாக்கு வந்து, லிபியால இருந்து எகிப்து, எகிப்துல இருந்து தரை வழியா காசாக்குள்ள நுழைஞ்சு நாங்க கான்யூனிஸ்ல அந்த 9 பஸ்ல இருக்கிற உணவுகளையும் நாங்க கொடுக்க போறோம்ன்ற ஒரு சூப்பரான அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே அந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டியா கப்பலுடைய ஒரு ஒரு தாக்கமாக தான் பார்க்கப்படுது. எது எப்படி போனாலும் இன்னைக்கு அந்த மக்களுக்கு எப்படியாவது உணவு கொண்டு போக போறோம்னு சொல்லிட்டு எல்லா நாட்டு மக்களும் இப்ப துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உலக அரபு நாடுகள், அடிமை நாடுகள் அமைதியா இருக்கிறாங்க, மற்ற நாடுகள் அமைதியா இருக்குது. இந்த போரை நிப்பாட்ட வேண்டிய இடத்துல இருக்கிற பல நாடுகள் எல்லாமே அமைதியா இருக்குது. அங்க நடக்கிற இன அழிப்பை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. உணவு கொடுக்காம இப்படி சாவடிக்கிறாங்கன்ற விஷயத்தை எல்லாத்தையுமே பல நாடுகள் பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்போ உலக நாடுகள், உலக மக்கள் எல்லாமே சேர்ந்து இஸ்ரேலிய இந்த நாய்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இப்ப கையில் எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு துனிசியால இருந்து கிளம்பி இருக்குன்ற செய்திகளை பார்க்க முடியுது. இதுல இன்னொரு ஒரு விஷயத்தை எல்லாருமே கணிச்சு சொல்றாங்க. என்னன்னா, இந்த பஸ் எல்லாமே எகிப்து கிட்ட வரப்ப, இப்ப எகிப்தோட உடைய பிரதமர் யாருன்னா அப்துல் ஃபத்தாஹ் சிசி. இவனும் ஒரு நெத்தன்யாகு தான். காசா மக்களுக்கு, பாலஸ்தீன மக்களுக்கு பலவிதமான நயவஞ்சகத்தனமான துரோகங்களை செஞ்சது இந்த எகிப்துடைய அப்துல் ஃபத்தாஹ் சிசி தான். ஆனா அந்த எகிப்து மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எப்போதுமே காசா மக்கள் மேல மிகப்பெரிய ஒரு அன்புல இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு ரேலி நடக்கிறப்ப எல்லா அந்த 9 பஸ்ஸும் காசாவை நோக்கி போறப்ப, எகிப்தை கடந்து போறப்ப எகிப்தோட மக்களும் சேர்ந்து காசாக்குள்ள போவாங்கன்னு சொல்றதுதான் பார்க்கப்படுது. இந்த மாதிரி போவாங்க அப்படின்னா எகிப்தோட மக்களும் உள்ள போயிட்டாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னா முஸ்லீம் மக்கள், எகிப்து மக்கள் எல்லாமே பாலஸ்தீனம் மேல ரொம்ப அன்பா இருக்கிறவங்க. இப்படி ஒரு இனஅழிப்பு நடக்கிறப்ப அடிக்கடி அவங்களுமே போராட்டம் பண்றாங்க. எகிப்து ஏதாவது பண்ணுடா, முனாஃபிக், அவன் பேர் தான் அப்துல் ஃபத்தாஹ் சிசி, ஏதாவது பண்ணுடா, அவங்களுமே பல விதமான கோரிக்கைகள், ஆர்ப்பாட்டங்களும் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதை எப்பயுமே இவன் காதுல வாங்கினது இல்லை இந்த அப்துல் ஃபத்தாஹ் சிசி. ஸோ இன்றைக்கு இந்த 9 பஸ்ஸுகளோட சேர்ந்து எகிப்து மக்களும் காசாக்குள்ள போவாங்கன்ற மாதிரி நம்பப்படுது. எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்தா தான் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்றத. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மிக மகிழ்ச்சியான விஷயம் வந்திருக்குது. எது எப்படி போனாலும் இது சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடியணும். காசா மக்களுக்கு உணவு போய் சேரணும். அவர்கள் பட்டினியால கொல்லப்படக்கூடாதுன்றதுல எல்லாருமே உறுதியா இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். மேலதிகமா ஐநாவும் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, இப்போதைக்கு உலகத்திலேயே அதிக பசியோட இருக்கிற ஒரே இடம் எப்படின்னா அந்த காசா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவங்களாலே முடியல, அவங்களே சொல்லிட்டாங்க, டேய் உலகத்திலே அவன் அந்த ஒரு மக்கள் தான்டா, ஒரு கூட்டம் தான்டா இன்னும் பசியோட வச்சிருக்கிறீங்க பாவிங்களா, அவங்க எல்லாம் ராஜாக்கள் போல வாழ்ந்தவங்கடா, அவங்கள இன்னைக்கு ஒரு அகதிகள் போல, இன்னைக்கு ஒரு பிச்சைக்காரர்கள் போல ஆக்கிட்டீங்களாடா, அவங்க நல்ல ராஜாக்கள் போல வாழ்ந்தவங்க தானடா, இன்னைக்கு அந்த ஒரு இடத்தையே சுத்தி வளைச்சி பசி பசி அப்படின்னாலே காசா அப்படின்ற மாதிரி மாத்தி வச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐநாவும் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டிருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. ஸோ இதை தொடர்ந்து அல்ஜீரியா நாடு இருக்குல்ல, அவர்களும் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 30 ட்ரக்குகள்ல உணவுப் பொருட்கள் எடுத்துட்டு நாங்க காசாக்குள்ள போக போறோம், ரஃபாக்குள்ள அனுப்ப போறோம்ன்ற மாதிரி அவர்களும் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஸோ பல நாடுகள் இப்போ இதுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்றது பார்க்க முடியுது. சரி, விஷயம் எப்படி இருக்கிறப்ப காசா பாலஸ்தீன்ல ஒரு பகுதி காசானா இன்னொரு பகுதி வந்து வெஸ்ட் பேங்க். இங்க என்ன நடக்குதுன்ற பார்க்கிறப்ப துல்கரேம், ஜெனின் இது எல்லாமே பாலஸ்தீனத்தோட ஒரு பகுதி தான். இந்த இடத்துல இருக்கிற முஸ்லீம் வீடுகளை இன்னைக்கு புல்டோசர்களை வச்சு இடிச்சிருக்கிறாங்க இந்த இஸ்ரேலிய வெறிபிடித்த ராணுவம். ஏன் அப்படின்னா அந்த பகுதிகளை இடிச்சிட்டு அங்க வந்து இஸ்ரேலோட செட்டிலர்ஸை குடியமர்த்த போறாங்க. அங்க வந்து அதை பாலஸ்தீனோட பல பகுதிகளை பிடிச்சு இஸ்ரேலா அறிவிக்க போறாங்க இந்த வெறி பிடித்த நாய்கள்ன்றதெல்லாம் நம்ம போன போன காணொலியிலே பார்த்தோம். ஸோ இன்னைக்கு அதற்கேற்ற மாதிரி துல்கர் ஜெனின் இன்னும் பல பகுதிகளில் முஸ்லீம் வீடுகளை இடிச்சு அங்க அவர்களுடைய வீடுகளை கட்டி இஸ்ரேலாக்கக்கூடிய பணிகளை இப்ப தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருக்கின்ற செய்திகளை பார்க்க முடியுது. கேட்கிறப்பே ரொம்ப பயமா இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த வருஷங்கள்ல இந்த பாலஸ்தீனம், வெஸ்ட் பேங்க் இதெல்லாம் இருக்குமான்றதே தெரியல. ஏன்னா பல விதமான பகுதிகளை புடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மஸ்ஜிதுல் அக்ஸாலாம் எனக்கு போகணும்னு இன்னும் கனவு. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ளலாம் இனிமேல் போக முடியுமான்றதே ஒரு மிகப்பெரிய கனவா இருக்குது. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும், பாலஸ்தீன மக்களை பாதுகாக்கணும், காசா மக்களை பாதுகாக்கணும். இந்த இஸ்ரேலிய வெறி பிடித்த நாய்களுக்கு ஒரு தக்க பாடத்தை இறைவன் புகட்டுவான் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது இன்ஷா அல்லாஹ். அனைத்து முஸ்லிம்களும், இந்த காணொலியை பார்க்கிற அனைத்து முஸ்லிம்களும் அந்த வெறி பிடித்த நாய்களுக்கு எதிராக துவா செய்யுங்க. இஸ்ரேல் என்ற ஒரு நாடே அழியணும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இஸ்ரேல்ல இருக்கிற குழந்தைகள் வரைக்குமே விஷமா தான் இருக்கிறானுங்க. அது பல வீடியோக்கள்லாம் வருது, அதெல்லாம் நான் உங்களால சொல்லக்கூட முடியல. ஸோ இஸ்ரேல் முழுவதுமே ஒரு தீவிரவாத நாடாக தான் இருக்குது. அந்த நாடு அழியணுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்து முஸ்லிம்களும் சேர்ந்து அந்த இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை அழிய வேண்டும் என இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே பிரார்த்தனை செய்யுங்க. எல்லா மக்களையும், அனைத்து முஸ்லிம் மக்களையும் இறைவன் பாதுகாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த செய்திகள் தான் பாலஸ்தீனத்தை சுற்றி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், அந்த மக்களும் நம்மை போல நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், சுதந்திரத்தை அடைய வேண்டும். பாலஸ்தீனத்தோட வெற்றி தான் உலக முஸ்லிம்களோட வெற்றியாக நான் பார்க்கிறேன் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீனம் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.